Ariyalur cook கிராமத்திலிருந்து தமிழ் மொழியில் பயிலும் மாணவி ஆங்கிலம் கவிதை எழுதும் போட்டியில் மாநில அளவில் மூன்றாம் இடத்தில் இடம். மேளதாளங்கள் வழங்க ஊர் மக்கள், பள்ளி மாணவர்கள் வரவேற்பு. அரியலூர் மாவட்டம் இடையாத்தான்குடி கிராமத்தில் அமைந்துள்ளது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி. இப்பள்ளியில் நூற்றி இருபத்தி ஆறு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவி ஆங்கில கவிதை எழுதும் போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்றார். இப்போட்டியில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் முன்னூறு மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் இடையாத்தான்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவி தர்ஷினி ஆங்கில கவிதை எழுதும் போட்டியில் மாநிலத்திலேயே மூன்றாவது இடம் பெற்று ஊருக்கும் அரியலூர் மாவட்டத்திற்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். மேலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பள்ளிக்கு வருகை புரிந்த மாணவிக்கு ஊர் பொதுமக்கள் சார்பில் மேளதாளங்கள் முழங்க மாலை அணிவித்து சிறப்பான ஊரை சுற்றி வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களையும் மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. ஆங்கில கதை சொல்லும் போட்டியில் ரகசியா டாப் டென்னில் இடம்பெற்று சென்னையில் நட்சத்திர ஹோட்டலில் நடக்க இருக்கும் பணிமனையில் பங்கேற்க இருக்கின்றார். இந்த குழந்தைகளை ஆங்கில ஆசிரியர் எமல்டா குயின் மேரி போட்டிகளுக்கு தயார்படுத்தி வெற்றி வாகை சூடியுள்ளார்.